Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கேரளா ஸ்டைல் வறுத்தரைச்ச முட்டை கறி எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேரளா ஸ்டைல் வறுத்தரைச்ச முட்டை குழம்புக்கு ஒரு 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் துருவி வச்சுக்கலாம். உங்ககிட்ட முழு தேங்காய் வந்து துருவுறதுக்கு இல்லைன்னா தேங்காய் கீறிட்டு மிக்சியில் தூள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். தேங்காய் துருவிட்டு தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. உங்ககிட்ட பட்டை கிராம்பு ஏலக்காய் முழுசாக இல்லைன்னா வீட்டில் கரம் மசாலா இருந்தால் அது போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது, இப்போ கிடையாது. ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. சும்மா லைட்டெல்லாம் வறுக்கக்கூடாது, நல்லா மணல் கலரில் அந்த தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகணும். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகட்டும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு வதக்கும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும்போது அப்புறம் லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் நான் சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும். நான் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுதான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் முட்டை குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வறுத்தரைச்ச எக்கு கறின்றதுனால இது நல்லா வறுக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் சுவையும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டு இப்போ வந்து இதை ஆற வச்சு மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி போடாமல் நல்லா ஒரு 2-3 வாட்டி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட இதுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை நிறுத்திக்கிட்டு இப்போ ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணி போடாமல் ஒரு 2-3 வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரியட்டும். பொரிஞ்சதும் எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதக்கட்டும். எண்ணெய் வந்து இன்றைக்கி நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்கலன்னா நீங்கள் வீட்டில் சமைக்கிற எண்ணெயே போட்டுக்கலாம். இது கேரளா கறின்றதுனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வாசனையாக. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். உப்பு போட்டு வதக்குங்க, இன்னும் சீக்கிரமாக வதங்கிடும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற 2 தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் இந்த முட்டைக்கறிக்கு வந்து நான் வந்து 2 பச்சை மிளகாய், முதல்ல ஒரு பச்சை மிளகாய், மிளகு, மிளகாத்தூள் எல்லாமே போடுறோம். அதனால் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை காரம் ஓகேன்னா நான் போடுற அளவுக்கே போட்டுக்கோங்க. அதுதான் நல்லா மசிச்சாச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் அதில் போட்டுக்கலாம். தேங்காய் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம தேங்காய்லாம் நல்லா வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால லைட்டாக கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே இங்கே சுடு தண்ணி ஒரு 2 கிளாஸ் சுடு தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுடு தண்ணியை அதில் போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு பார்த்தேன், உப்பு எனக்கு பத்தலை, அதனால நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை போட்டுக்கலாம். மெதுவாக கிளறி விடுங்க. இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. மணக்க மணக்க வறுத்தரைச்ச கேரளா ஸ்டைல் முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.